Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதாவோட விஷயத்தை பற்றி மீனா முத்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு கூட தான் எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் வருது, அந்த பிரச்சனையெல்லாம் நான் இருந்தால் எனி டைம் நான் என் அம்மா வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு முத்துவை சீண்ட மாதிரியே சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து நான் என்ன மற்றவங்கள வந்து கேவலப்படுத்தணும்னு சொல்லிட்டு மனசில் எண்ணத்தோடு இருக்கேன்னா என்ன பண்ணுற, எதுக்காக நீ என்னை கம்பேர் பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்க, உடனே மீனா வந்து ஆமாம் நீங்கள் குடிச்சிட்டு வரீங்கல்ல, இங்கே பாரு மீனா, முன்ன மாதிரி எல்லாம் கூட நான் குடிக்கிறது கிடையாது, இது எல்லாம் உனக்கே நல்லா தெரியும் தானே, தெரிஞ்சு நீ இப்படி பேசுறது தான் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், இப்படி தான் நான் பிரச்சனை பண்ணுறேன்னா அப்படின்னா சீதா மாதிரி நீயும் உன் அம்மா வீட்டுக்கு போகணுன்னா தாராளமாக போ, இப்பயே போன்னு சொல்லி முத்து கத்திட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை அங்கே வந்து என்னாச்சு முத்து, எதுக்காக இவ்வளோ சவுண்ட் போட்டு பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைப்பா நான் மீனா கிட்ட சும்மா தான் பேசிட்டு இருந்தேன், நீ போயிட்டு படுப்பான்னு சொல்லி அண்ணாமலை சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் முத்து வந்து ஸ்லோவாக பேசுகிறாங்க. மீனா வந்து மாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அமைதியாக முத்து ஆயிடுறாங்க. அடுத்த ட்ரக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட வந்து பார்வதியை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவோட யோகா கிளாஸ் அவங்க பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இது விஜயாவுக்கு ரொம்பவே கோபத்தை வர வைக்குது. இனி இந்த மாதிரி பண்ணாதீங்க, அப்படி ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுறதா இருந்தால் உங்களை யோகா கிளாஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜயா ஒரு பக்கம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அப்பாவும் அம்மாவும் விஜயா கிட்ட பேச வராங்க. என்னுடைய பொண்ணு ஸ்ருதி வந்து இவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா, அந்த ஹோட்டலுக்கு எதுக்காக உன்னுடைய பையன் வர மாட்டேன்னு சொல்றாங்க, இதனால தேவையில்லாத பிரச்சனை அவங்களுக்குள்ள வந்து ஸ்ருதி மட்டும் கோவப்பட ஆரம்பிச்சு பிரிஞ்சிட்டானா ஸ்ருதியை வந்து சேர வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் நல்லா சொல்லி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுடைய சொத்து முழுக்கவே என் பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு, அவ மட்டும் தான் வாரிசு, அவளுக்கு தானே உங்களுடைய பையனுக்கு வந்து சேரப்போகுதுன்னு நல்லா சொல்லி விஜய் கிட்ட ஆசை வார்த்தையெல்லாம் காட்டுறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க சமாதி, நான் என்னுடைய பையன் ரவி கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்போ விஜயாவும் வந்து முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஏதாவது ஆஃபர் போடலாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆஃபரை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே வந்து வாங்குறாங்க. ஆன்லைனில் விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா மட்டும்தான் இந்த பக்கம் வந்து வேலை நடக்குன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து முத்து வந்து இனிமே வந்து எல்லாரும் வீட்லேயே தான் இருக்கவாங்க போல, யாருமே வெளியில வந்து கூட எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க போல நல்லா சொல்லி மாறி மாறி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க மனோஜ். அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.